அல்லாஹ்வுடைய தூதரின் மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் வீடுகளிலே தொழுது கொண்டு இருப்போம். அப்படி தொழுது கொண்டிருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவார்கள், நான் கால் நீட்டி படுத்திருப்பேன். அப்படி படுத்திருக்கும் வேளையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவிற்கு வரும் பொழுது என்னுடைய காலை தன்னுடைய கட்டை விரலால் குத்துவார்கள். நான் என்னுடைய காலை மடக்கியதற்கு பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதாவிற்கு செல்வார்கள். இதை கேட்டுக்கொண்டிருந்த சஹாபாக்கள் கேட்டார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தொழுது கொண்டிருக்கிறார்களே, நீங்கள் ஏன் காலை நீட்டி படுக்க வேண்டும் என்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவது எனக்கு எப்படி தெரியும்? வஃபீனா இதன் புயூதுன் லைஸ ஃபீஹா மிஸ்பாஹ். எங்களிடத்திலே அந்த காலத்திலே வீடுகள் இருக்கும், ஆனால் விளக்குகளே இருக்காது. விளக்குகளே இல்லாத ஒரு வீட்டில் வாழ்ந்த மாபெரும் அதிபர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஆன்மீகத்துக்கும் அரசியலுக்கும் சேர்த்த ஒரு தலைவர். இவருடைய கண் அசைவிற்காக பல நூறு ஒட்டகங்கள் சுமக்கும் பொதிகளிலே அன்பளிப்பு பொருட்களை தருவதற்கு அண்டை நாட்டு அரசர்கள் தயாராக இருந்தார்கள். அல்லாஹ் நீங்கள் சொல்லுங்கள், உஹது மலையை தங்கமாக்கி தருகிறேன் என்று சொன்னான். அப்படிப்பட்ட அந்தஸ்து மிக்க ஒரு அதிபர் தான், ஒரு தலைவர் தான் தன்னுடைய வீட்டிலே எரிப்பதற்கு விளக்கு கூட இல்லாத வறுமையில் தன்னுடைய மனைவிமார்களிடத்திலே இருந்தார்கள். அதே அவருடைய மனைவிமார்களில் ஒருவர் தான் நம்முடைய தாயார் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன? பெண்களே, உங்களுக்கு வறுமை என்பது ஒரு காரணம் அல்ல. உங்களுடைய கணவர் எதை சம்பாதித்து வருகிறாரோ அதன் மீது மன திருப்தி அடைந்து கொள்ளும் ஒரு குடும்பவியலில் தான் மார்க்கம் சொல்லும் குடும்பவியலாக இருக்கும். மார்க்கம் சொல்லும் திருப்தியை அடைந்தவர்களாக இருப்பீர்கள். எதை நம்முடைய கணவர் நமக்கு கொடுக்கிறாரோ அதன் மீது மார்க்கத்திற்கு உட்பட்டு மன திருப்தியை அடைய வேண்டும். மறுமையை இலக்காக கொண்ட பெண்கள் தன்னுடைய கணவர் எந்த நிலையில் இருந்தாலும் தன்னுடைய கற்பையும் கண்ணியத்தையும் ஒழுக்கத்தையும் பாதுகாப்பவராக இருப்பார். தன்னுடைய கணவனுக்கு பிடிக்காத அல்லது பிடிக்காமல் போய்விடுமோ என்று நினைக்கின்ற விஷயத்தை கூட செய்யாமல் இருப்பார். அதனால் தான் அண்ணலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகத்தில் ஏறுவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்தாலும் கூட தன்னுடைய கணவருக்கு எங்கு பிடிக்காதோ என்று அந்த தாயார் ஏறவில்லை. ஆனால் இன்றைக்கு அந்நிய ஆண்களோடு பைக்கிலே செல்கிறார்கள், அந்நிய ஆண்களோடு தனித்திருக்கிறார்கள், அந்நிய ஆண்களோடு இருசக்கர வாகனங்களிலே பேருந்துகளிலே அமர்ந்து அருகிலருகிலே அமர்ந்து செல்கிறார்கள், கார்களிலே அந்நிய ஆண்களோடு அருகிலருகிலே அமர்ந்து செல்கிறார்கள், ஒட்டி உராசிக் கொண்டு செல்கிறார்கள். காரணம், பல பேர் இதற்கான காரணத்தை சொல்லும் பொழுது வறுமையை காரணமாக சொல்கிறார்கள். அவருடைய கணவன்மார்கள் கூட காசுக்காகவும் வறுமைக்காகவும் இந்த நிலையை ஏற்றுக்கொள்கிறார்கள். எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு சிரமம், எவ்வளவு பெரிய பொருளாதார பின்னடைவு ஏற்பட்டாலும் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கும் கண்டிப்புகளை, வரையறைகளை மீறினால் அது நம்முடைய குடும்பவியலில் மிகப்பெரிய தாக்கத்தையும் மிகப்பெரிய மன உளைச்சலையும் ஏற்படுத்தும்.